Namma bhoomi namma samy நம்ம சேனல். இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். சிவனை மனதார வணங்கி பலரும் பல அனுபவங்களை பெற்றிருப்போம். அவ்வாறு உங்களுக்கு ஏதேனும் அனுபவம் கிடைத்திருந்தால் அதனை கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். சிவனை வழிபடுறது நல்லதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன் இதை எடுத்துக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டோன்னா, நம்ம நிறைய பதிவு சிவபெருமானை பற்றி போட்டிருக்கோம். ஆனால் எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி, சிவன் வந்துட்டு அகோரமான தெய்வம்னு கூறுறாங்களே, ஆக்ரோஷமான தெய்வம்னு சொல்கிறாங்களே, அவருக்கு தீட்டு தடங்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. யாருக்குமே தெரியாமல் போன ஒரு விஷயம், சிவனை மாதிரி எளிய தெய்வம் யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான். எளியவர்களுக்கெல்லாம் எளியவர் நம் ஈசன் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். சரி, இனிமேல் வந்துட்டு இறைவன் அப்படிங்கிறவர், அது ஈசன் அப்படிங்கிறவரை வந்துட்டு எப்படி நம்ம அணுகலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. பெரும்பாலும் அவர் மேலே பயம் வர்றதுக்கான காரணம் என்னவா சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, பிரம்மன் படைப்பு தொழிலை செய்கின்றார், கண்டிப்பாக நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் தரமாட்டார். திருமால் காக்கும் தொழிலை செய்கின்றார், நம்மளை வந்துட்டு எப்பவும் காத்துக்கிட்டு இருக்கார். அதே மாதிரி செல்வத்துக்கு அதிபதி அப்படிங்கிறனால அவரை வந்துட்டு அணுகலாம் அப்படிங்கிற அந்த ரெண்டு பாசிட்டிவ் திங்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. மூணாவது விஷயம், சிவன் அழிக்கும் தொழிலை செய்கின்றார். அப்போ வந்துட்டு என்னென்னா நம்மளையெல்லாம் அழிச்சிருவார் அப்படிங்கிற பயத்தை வந்து ஆர்டிஃபிஷியலாக எப்படியோ வந்துட்டு பரப்பிட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனால் அதுக்குள்ளே இருக்க தாற்பயத்தை எதுவுமே சொல்லாமல் விட்டுட்டாங்க. சிவன் அப்படிங்கிறவர் முதல்ல எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற கேள்வியை முதல்ல கேளுங்க. நம்ம நினைக்கிற மாதிரி கோயிலில் லிங்கத்தில் இருக்கிறாரு, இல்லை சிலையில் வந்துட்டு சிவன் உருவமாக இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமாக வந்துட்டு கிடையாத ஒரு விஷயம். கிடையாது இந்த சென்ஸ் நான் நெகட்டிவாக சொல்லலை, அவர் இருக்கிற முதல் இடம் அது இல்லை அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். சரி, அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா, எப்போவுமே சொல்லப்படுறது உன்னுள் உறைந்திருக்கும் சிவனை நீ கண்டாயா அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வியை தான் நம்ம கேட்குறோம். எல்லா உயிரினங்களிலும் நிறைந்திருக்கின்ற சிவபெருமானை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்டு பாருங்க. அப்போ எப்படி அவர் அழிக்கும் தொழிலை செய்வாருன்னு நம்மளால சொல்ல முடியும்? சரி, அழிக்கும் தொழிலவே செய்யட்டும், அவர் உங்களை எப்படி அழிப்பாருன்னு நீங்கள் நம்ப முடியும்? கட்டாயம் கிடையாது. நம்முள் இருக்கின்ற சிவனை எவ்வாறு காண வேண்டும் என்று ஒருவன் அறிந்து விட்டால் அவன் யோகி ஞானியாகி விடுகின்றான். அறியாதவன் பேதமையால் அழிந்து விடுகின்றான். காரணத்தை ஈசன் மீது போட்டு விடுகின்றான். அவ்வளோதான் சிம்பிளாக நம்ம சொல்ல போனா. சரி, சிவனை நம்பினால் அவர் நம்மை கைவிட்டு விடுவாரா? இது என்னங்க கேள்வி? இதெல்லாம் கேட்கும் போதே நம்மளுக்கு சிரிப்பு வரலையா? எந்த இடத்துல நீங்கள் கடவுளை மனதார நினைக்கின்றீர்களோ, நம்புகின்றீர்களோ, நீங்கள் அவரை பிடிச்சிக்கிறதுக்கு பதிலாக அவர் உங்களை பிடிச்சிக்கிட்டாரு அப்படிங்கும் போது கட்டாயம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து எந்த இடத்திலும் சறுக்கல் வர அவர் விடமாட்டார்.
இதை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, பூனைக்குட்டி அதே போல் குரங்கு குட்டி. குரங்கு குட்டி அந்த அம்மா குட்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா குரங்கு குட்டி அம்மாவை பிடிச்சிக்கணும். அதாவது நம்ம வந்துட்டு வேண்டுதல் வைக்கிறது, அப்பா இறைவா எனக்கு இது நடந்துருச்சுன்னா உனக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படிங்கும்போது நம்ம இறைவனை பற்றி கொண்டு இருக்கின்றோம். அப்படி பற்றி கொண்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும், நம்ம திடீர்னு வந்து அது மேலே இருக்க பற்றுதலை எடுத்துட்டா இறைவனும் நம்மளை கண்டுக்க மாட்டார். உன் பக்தி வந்து உண்மையான பக்தி இல்லைன்ட்டு விட்டுட்டு போயிடுவார். இன்னொன்று, பூனை குட்டியும் அம்மாவும் குட்டியும் பார்த்துக்குங்க. அந்த இடத்துல என்ன ஆகும், பூனை வந்து தன்னோட குட்டியை வாயால் கவிக்கிட்டு அது போகிற வர்ற பக்கமெல்லாம் தூக்கிக்கிட்டே அலையும். அது வந்து உண்மையான இறை பக்திக்கு அடையாளமாக குறிப்பிடப்படுது. நீங்கள் சரணடைஞ்சிருங்க, எனக்கு எதுவுமே தெரியாது நீ பார்த்துக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை அவர் வாயில கவிக்கிட்டு போகிற வர்ற பக்கமெல்லாம் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவார். அப்போ நம்ம உண்மையான பக்திங்கிறது என்னன்னா சரணடைதல் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே என்றைக்கும் வராது. சரி, பிரச்சனைகளில் வர்றதுலேருந்து எப்படி தவிர்க்க முடியும், நான் எப்படி என்னை பாதுகாத்துக்க முடியும், சிவனை நான் எங்கே தரிசிக்க முடியும் அப்படின்னா, சிவனை நீங்கள் எங்கேயும் போய் தரிசிக்காதீங்க. தயவு செஞ்சு போய் கோயிலில் குளத்துல அப்படின்லாம் தேடாதீங்க. உங்களுக்குள்ளே முதல்ல தேடுங்க. எப்படி உங்களுக்குள்ளே தேட முடியும்? அமைதியாக ஒரு ஆள் அரவம் இல்லாத இடத்தில் சத்தம் எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரே ஒரு விளக்கை பொருத்தி வச்சுட்டு அதை சிவனாக நினச்சிக்கிட்டு அந்த ஒளியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற ஒளி வந்துட்டு தெரியும். உங்களுக்குள்ளே இருக்க ஒளியை நீங்கள் வந்துட்டு தரிசிச்சிட்டிங்கன்னா அதுதான் ஈசன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அன்பு, உங்களுக்குள்ளே இருக்க கருணை, உங்களுக்குள்ளே இருக்க அந்த இரக்கம், இதெல்லாம் தான் ஈசனின் உருவம் அப்படிங்கிறத நீங்கள் போக போக புரிஞ்சுக்குவீங்க. சரி, இன்னொன்று, ஈசனை நம்பினால் நான் கெட்டு போவேனா? எப்படி? எதுக்காக இந்த கேள்வி? நான் தான் சொல்லிட்டேன், உங்களுக்குள்ள ஈசன் இருக்கின்றான் அப்படின்னா நீங்கள் தான் ஈஸ்வரன்னு நான் சொல்கிறேன். அப்போ உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கும்போது வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயாச்சும் தோற்று போவீங்களா? அதைத்தான் நான் சொல்கிறேன். ஈஸ்வரனை நம்பினோர் என்றும் கெட்டபாடில்லை, அவர்கள் ஓங்கி வளர்ந்துதான் இருக்கிறார்களே தவிர எந்த காலகட்டத்திலும் அவர்களுக்கு கெட்ட பெயர் கூட வந்தது கிடையாது. இன்னொன்று சொல்கிறாங்களே சார், ஈஸ்வரனை சாமி கும்பிட்றவங்களுக்கு சோதனை மேலே சோதனை வருமாம்ல. அடே எங்கள் அப்பா, பரீட்சையில் பாஸ் ஆகணும்னா எக்ஸாம் எழுதிதாங்க ஆகணும். அதை வந்துட்டு நீங்கள் சோதனைன்னு நினச்சிங்கன்னா அப்புறம் வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். எடுத்ததுமே நான் வந்துட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்கிறேன், சிவ சிவான்னு எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களோட பக்தி உங்களுக்கு வந்துட்டு மேம்பட்டதாக தெரியலாம். ஆனால் இந்த உலகத்தில் வாழும் மக்களுக்கெல்லாம் உங்களை ஒரு உதாரணமாக காட்ட வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு தான் ஆகணும். அப்போ நீங்கள் அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் தெரியும் இதில் வந்துட்டு இவர் டிகிரி ஹோல்டர் அப்படின்ட்டு. ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் ஒரு சோதனை அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு வருது அப்படின்னா உங்களோட அந்த பக்தியை உலகத்துக்கு விளக்கக்கூடிய ஒரு பரீட்சையாக தான் அது இருக்குமே தவிர உங்களை வீணடிக்கிறதுக்கான முயற்சி அது இருக்காது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க.
இறைவன் இன்னொரு வகையில் சொல்ல போனால் இறைவன் வந்துட்டு உங்களுக்கு சோதனையெல்லாம் கொடுக்க கிடையாது, உங்களை நிரூபிப்பதற்காக ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார். அதில் நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னா உங்களோட பக்தி எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிடும். அப்போ உங்களோட பக்தியை பார்த்து இந்த உலகமே மெச்சும். அப்போ இந்த இடத்துல அதை சோதனையாக எடுத்துப்பீங்களா இல்லை வேதனையாக எடுத்துப்பீங்களா அப்படிங்கிறது வந்துட்டு உங்களோட சாய்ஸுக்கு தான் விட முடியும். கட்டாயம் இறைவனை சரணடைந்தோர், அந்த ஈசனை சரணடைந்தோருக்கு எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் கெடுதல் என்பது ஏற்படவே படாது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்னுமே நம்ம சொல்ல போனால் எந்த நிமிடமும் அவனை மறக்காமல் நீங்கள் செய்கின்ற அந்த நாம துதியானது, அதாவது ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் பண்ண போறீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னாலும் சரி, சிவசிவா அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாலும் சரி, அல்லது உங்களுக்கு விருப்பமாக அவரோட பெயரை வந்துட்டு நீங்கள் உச்சரித்தாலும் சரி, கட்டாயம் அந்த காரியம் நன்முறையில் ஈடேறும். ஒருவேளை அது தவிர்த்து போகுது அப்படின்னா அதை விட சிறப்பான ஒரு விஷயம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்குங்க. அதனால் இனிமேல் அந்த எளிய தெய்வத்தை, அதாவது ஈஸ்வர பெருமான சிவபெருமான தயவு செஞ்சு யாராவது தவறாக குறிப்பிட்டா அவர் அழிச்சிருவார், அவர் ரொம்ப கோவக்காரரு, இப்படியெல்லாம் சொன்னால் அவங்களுக்கு புத்திமதி சொல்லி முதல்ல அவங்கள திருத்துங்க. அவரை மனசார ஏற்றுக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவரமான எளிமையான கடவுள் அப்படிங்கிறது, அல்லது ரொம்ப கருணை நிறைந்த கடவுள் அப்படிங்கிறது வேற எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது அப்படிங்கிறது. அதனால எப்பவுமே நீங்கள் நமசிவாய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு அவர் விட மாட்டார். ஏன்னா அவர் பரமாத்மா, நம்ம ஜீவாத்மா. ஒரே வார்த்தையில நம்ம அதோட முடிச்சுக்கிறோம். அதே போல் அவரை நம்பினா உங்களுக்கு என்றைக்குமே கஷ்டம் வராது. உங்கள் வாழ்க்கையில் மேன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய சிவபெருமானை உங்களால் காண முடியும் அப்படின்ட்டு சொல்கிறேன். உங்களுக்குள்ள தேடி பாருங்க. உங்களுக்குள்ள ஒளி வடிவமாக சிவபெருமான் தெரிஞ்சிட்டார் அப்படிங்கும் போது நீங்கள் மேன்மை அடைய போகின்றீர்கள் என்று அர்த்தம். அதை விட்டுட்டு ஊரார் சொல்றார், உலகத்தார் சொல்றார் அப்படின்ட்டு உங்களுக்குள்ள ஒரு பிரமையை, ஒரு மாயையை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாயையிலிருந்து உங்களால் வெளியே வர முடியாது. உண்மை பொருளை கண்டறிய முடியாதவர்களுக்கு சிவன் அளிக்கும் தெய்வமாகவே காட்சி தருவாரே தவிர கருணை நிறைந்த உருவமாக உங்களுக்கு காட்சி தர மாட்டார் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள உண்மை.
பெரும்பாலும் என்ன கடமைகள் இருந்தாலும் சிவனை வழிபடுபவர்களுக்கு அப்படின்ட்டு ஒரு சில கடமைகள் இருக்கத்தான் செய்யுது. அந்த கடமைகளை நம்ம தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சிவபெருமானை வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையான ஒரு முறை அப்படிங்கிறத. நீங்கள் வந்துட்டு தனியாக வந்துட்டு எங்கேயும் போய் பெரிய பூஜை புனஸ்காரம் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உட்கார்ந்த இடத்துலயே அவரை மனசில் நினச்சிக்கிட்டு அவருக்கு மனசுக்குள்ளேயே நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு நமசிவாயன்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தையானது உங்களுக்கு சிவ பூஜையை முடித்து தந்து விடும் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அப்படி இருக்கையில் ஒரு சிவனை கும்பிடுபவர்கள் அப்படின்ட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்குன்னு சில அடிப்படை விதிகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது, அல்லது அடிப்படை கடமைகள் இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அப்படி என்ன அடிப்படை கடமைகள் அப்படின்னா, பெரும்பாலும் சிவனடியார்கள் அல்லது சிவனை விரும்புபவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சதுமே அவரோட நாமத்தை சொல்லி எந்திரிக்கிறது ரொம்பவே சிறப்பான நாளாக அன்னைக்கு அமைஞ்சு கொடுக்கும். கண் விழிக்கும் போதே நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தோடு நீங்கள் எந்திரிக்கிறது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். அதே போல் காலையில் எந்திரிச்சாச்சு அப்படின்னா, எந்திரிச்சு குளித்து முடித்த பின்பு நெற்றி நிறைய நீர் பூசுவது தவறாமல் செய்யக்கூடிய கடமையாக இருக்க வேண்டும். ஏன்னா அதுதான் வாழ்க்கையோட தத்துவத்தை சொல்றது. அதனால் கட்டாயம் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா, நெற்றி நிறைய நீர் பூசி இருக்கணும். அதை பூசுறதுக்கு சங்கோஜப்படக்கூடாது. நம்ம பூசணும் அப்படின்னா ஒருத்தர் இதை சொல்லுவாங்களே அதை சொல்லுவாங்களேன்னு யாரும் எதை பற்றியும் நினைக்கக்கூடாது. கை நிறைய திருநீர் எடுத்து நெத்தி நிறைய பூசிக்கணும். உடல் முழுவதும் பூசிக்கலாம், தப்பு கிடையாது. அது ஒரு ஆனந்தம். அதை வந்துட்டு நம்மளால் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அதனால் எடுத்து அந்த திருநீரை பூசிக்கும் போதும் கூட நீங்கள் நம சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லணும். காலை, மதியம், மாலை, இரவு இந்த மாதிரி எத்தனை வேலைகள் உங்களால் முடியுதோ அத்தனை வேலையும் சிவபூஜை பண்ணுங்க. சிவபூஜை நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, மனசில் அவரை நினச்சிக்கிட்டு நம சிவாயம் சொல்கிறதே சிவபூஜை தான். முடியாதவங்க அப்படி பண்ணிக்கலாம். முடிஞ்சவங்க வீட்டில் சிவன் படம் இருக்குது, இல்லை சிவலிங்கம் வச்சுருக்கீங்க, இல்லை சிவனை குறிக்கக்கூடிய பொருட்கள் ஏதாச்சும் இருக்குன்னா அதை வச்சு நீங்கள் முறையாக வந்துட்டு மந்திரங்கள் ஓதி பாடல் பாடி அதற்கு பூமாலைகள் எல்லாம் இட்டு முடிஞ்சால் நெய்வேத்தியம் படைச்சு சிவபூஜையை பண்ணலாம். இது 4 காலம் பண்ணணும்னு கிடையாது. ஏதாவது ஒரு காலம் உங்களால் பண்ண முடிஞ்சாலும் சிவபூஜையை பண்ணி பழகுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கும் இதை பழக்கி விடுங்க. அந்த ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அந்த குழந்தைகள் இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரும்போது அவங்களுக்கு சுய கட்டுப்பாடானது இருக்கும். இறைவன் மீது இருக்கின்ற பக்தியானது அவர்களை நல்ல வழியில் வழிநடத்தி செல்லும். அப்படிங்கிறனால தான் சொல்கிறோம், சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு சிவ பூஜை பண்ணுறதை கற்றுக் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கட்டாயம் சிவனடியார்களோ சிவபக்தர்களோ அவரோட திருவிளையாடலவோ அல்லது அவரோட மந்திரத்தவோ நம்மளுக்கு தெரியாத ஒரு நபருக்கு உபதேசம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். எங்கேயாச்சும் போயிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம்னா அவங்க கிட்ட அந்த திருவிளையாடலை பற்றி எடுத்து சொல்லலாம், அல்லது அவரோட மகிமைகளை பற்றி எடுத்து சொல்லலாம். அது வந்துட்டு ஒரு சிவனடியாருக்கோ அல்லது சிவனை விரும்புபவர்களுக்கு அடிப்படையான கடமை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு. அதே போல் நீங்கள் வேலை செய்கிற நேரத்தை தவிர மீதி உங்களுக்கு ஓய்வு நேரம் இருக்குன்னா மனதில் வந்து நமசிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அது உங்களை ரொம்ப நெறிப்படுத்திக்கிட்டே இருக்கும். எதுவும் சிந்திக்கிறதுக்கு இல்லை, செயல்படுறதுக்கு இல்லைன்னா தவறான எண்ணங்கள் நமது மனதில் உதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அந்த தவறான எண்ணங்கள் வராமல் இருப்பதற்காக நமசிவாய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம சொல்ல போகிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சிவன் அடியவர்களுக்கோ அல்லது சிவபக்தர்களுக்கோ அன்னதானம் செய்து பழகுங்கள்.
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்குனாச்சும் வந்துட்டு அன்னதானம் பண்ணி பழகுங்க. சிவனடியாரையும் பார்க்க முடியலையே, சிவபக்தர்களையும் பார்க்க முடியல அப்படின்னா பசியால் வாடுற ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவர் தான் சிவன். சொல்லப்போனால் நீங்கள் சிவனடியாருக்கும் பண்ணல, சிவபக்தருக்கும் பண்ணல, நேரடியாக சிவனுக்கே பண்ணுறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது யாராவது பசித்த நபர்களுக்கு உணவை வாங்கி கொடுங்கள் அல்லது அடியார்களை உபசரியுங்கள் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்லிக்கிறோம். மேற் சொன்ன எல்லா கடமைகளையும் நம்ம சரியாக செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படிங்கும்போது கட்டாயம் நம்ம வாழ்க்கையானது ஒரு நெறிமுறைப்படுத்தப்படும். அப்போ நெறிமுறை ஆகுது அப்படிங்கும்போது சிவன் மேலே நம்ம கொண்ட அளவற்ற பக்தியானது மேலும் மேலும் நமக்குள் மெருகேறி சிறந்த நிலையை அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது திருவாசகமோ தேவாரமோ அல்லது 12 திருமுறைகளில் ஏதோ ஒன்றை எடுத்து நம்ம பாராயணம் செஞ்சு பழகணும். அதே போல் நம்ம குழந்தைகளுக்கு அதை பற்றி சொல்லி கொடுக்கணும். இன்றைக்கி இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா சிவனை பற்றின நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் உள்ள உண்மை பொருளை உணர்ந்து அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம கூற வர்றதா இருக்குது. அதனால் மேற் சொன்ன எல்லா விஷயங்களையும் நம்ம கடைபிடிக்கும் போது நம்ம வாழ்க்கையானது சிறந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சிவனடியார்களும் சிவன் விரும்பிகளும் கட்டாயமாக வந்துட்டு இந்த கடமைகளை தவறாது செய்யும் பொழுது உங்களது மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும் அப்படிங்கிறத நம்மளால் உறுதியிட்டு கூற முடியும்.
இந்த பதிவு குறித்த உங்களது கருத்துக்களை கீழே கமெண்டில் சென்று பதிவிடவும்.
Namma bhoomi namma samy நம்ம சேனல். இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.